மீது என்னுடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் உழைக்கின்றார்கள் தவறான தகவல்களை பத்திரிகையாளருக்கும் உலகத்திற்கும் வெப்சைட் மூலம் நேரடியாகவும் அவதூறு செய்திகளை அழைத்ததற்காக அவர் மீது வழக்கு தொடர்ந்தேன் அந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது விசாரணையில் நான் இன்றைக்கு சாட்சி அளிக்க வேண்டியிருந்தது அந்த சாட்சியம் ஏறத்தாழ ஒன்றரை மணி நேரம் நடந்தது எனக்கு இருபத்தி ஓரு நிறுவனங்கள் இருப்பதாகவும் அந்த இருபத்தி ஒரு நிறுவனங்களில் பத்தாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் தவறாக சம்பாதித்த பணம் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் தன்னுடைய வெப்சைட்டில் ஹேஷ்டாகில் அதே போல ஊடகங்களில் தெரிவித்திருந்தார் அது உண்மைக்கு புறம்பானது மட்டுமல்ல என் மீது கலங்கம் விளைவுகின்ற வகையில் தவறான செய்திகளை ஊடகங்களுக்கு முன்னால் சொல்லி சொல்லியிருக்கிறார் என்பதை இன்னைக்கு பார்க்கும் நீதியரசு அவர்களிடம் சொல்லியிருக்கிறேன் பதினெட்டு நிறுவனங்களுக்கும் இருபத்தோரு நிறுவனங்களில் பதினெட்டு நிறுவனங்களுக்கும் எனக்கு எந்தவித தொடர்பும் கிடையாது இருக்கின்ற மூணு நிறுவனங்களும் ஏறத்தாழ பல ஆண்டுகளாக செயலற்று இருக்கின்றது இப்படிப்பட்ட நிலையை என் மீது தவறான செய்திகள் சொல்லி மக்களுக்கு மக்களுக்கு என் மீது இருக்கின்ற மரியாதையும் மதிப்பையும் மாண்பையும் கிடைக்கின்ற அளவிற்கு அவர் செய்திகளை சொல்லி விளம்பரம் தேடி இருக்கிறார் வழக்கு தொடர்ந்து இன்றைக்கு நிறைவேற சொல்லி இருக்கிறேன் அடுத்த இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரும் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நீங்க நிறைய ஊழல் பண்ணால்தான் உங்களுக்கு வந்து அப்படின்றத